அருள்மிகு thiripurasundari உடனுறை அருள்மிகு thirisulanathar. கிழக்கு பார்த்தவாறு கோபுரமின்றி நுழைவு வாயில் அமைந்துள்ளது. வாயிலை அடுத்து கொடிமரம் vinayagar, கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்திதேவர் மூலவருக்கு நேராக அமைக்கப்பட்டுள்ளது. சுமார் ஆயிரத்தி இருநூறு வருடம் பழமையான இக்கோயிலை இரண்டாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டதாக அறியப்படுகிறது. மூலவர் thirisulanathar, தாயார் thiripurasundari மற்றும் சொர்ணாம்பிகை. தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், தலவிருட்சம் மரமல்லி மரம். கோயில் காலை ஏழு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. thirisulanathar கோயிலின் புராணக்கதை. பிரம்மா இவ்விடத்தில் குளம் ஏற்படுத்தி அதன் அருகே சிவலிங்கம் உருவாக்கி படைப்புத் தொழில் சிறப்புற வேண்டியதாக கூற்று. நான்கு மலைகளுக்கு மத்தியில் அமைந்ததால் திருச்சுரம் உடைய நாயனார் என்று அழைக்கப்பட்டார். லிங்கத்தை சுற்றியிருந்த நான்கு வேதத்தை வணங்கி நான்கு மலைகளாக பிரம்மா மாற்றியதாக கூற்று. மூலவர் பிரம்மபுரீஸ்வரர், தர்மபுரீஸ்வரர் என்றும் அழைக்கப்பட்டுள்ளார். கோயில் வளாகத்தின் சுற்றுப்பாதையில் பைரவர், அரச மரத்தடியில் vinayagar, நாகர்கள் உள்ளனர். chozhargal கட்டிட வடிவமைப்பான யானை பின்புறம் வடிவில் கருவறை மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. உள்சுற்று பாதையில் சீனிவாச பெருமாள், vinayagar, kasiviswanathar, murugan நால்வர் சன்னதிகள் அமைந்துள்ளன. aiyappan மற்றும் aadhisankarar உக்கு கோயில் மண்டபத்தின் வடகிழக்கு பகுதியில் தனி சன்னதி அமைந்துள்ளது. அருகே ஆஞ்சநேயர் அருளுகிறார்.
மூலவர் thirisulanathar லிங்க வடிவில் கிழக்கு பார்த்தவாறு கருவறை மண்டபத்தில் அருள்பாலிக்கிறார். தாயார் சொர்ணாம்பிகை தங்க கரங்களோடு கருவறையில் மூலவரோடு காட்சியளிக்கிறாள். செவிவழி செய்தி யாதெனில், படையெடுப்பின் போது தாயார் கை விண்ணமானதாகவும் அச்சிலைக்கு மாற்றாக வேறு சிலை செய்து மாற்ற அதிகாரிகள் கனவில் தோன்றிய தாயார் தன்னை மாற்ற வேண்டாம் என கேட்டுக்கொள்ள சிலைக்கு தங்க கைகள் பொருத்தி அதே இடத்தில் வைத்ததாக கூற்று. புதியதாக செய்த சிலை தாயார் திரிபுர சுந்தரியாக தெற்கு பார்த்தவாறு தனி சன்னதியில் நான்கு கரங்களோடு நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறாள். மேல் கைகளில் அட்சமாலை மற்றும் தாமரை ஏந்தியுள்ளாள். வெள்ளிக்கிழமைகளில் சந்தன அலங்காரத்தோடு காட்சியளிக்கிறாள். மன அமைதி, கல்வி, செல்வம் அருளுபவளாக உள்ளாள். திருமணத்தடை விலக பிள்ளை வரம் அருள வேண்டிக் கொள்கின்றனர். வேண்டுதல் நிறைவேற புதிய ஆடை சாற்றி வழிபடுகிறார்கள். கருவறை மண்டபத்தின் வெளிப்புறச் சுவற்றில் நாகத்தை முப்புரி நூலாக அணிந்த கணபதி தெற்கு பார்த்தவாறு உள்ளார். இவரை வணங்க raghukethudosham நீங்குவதாகவும் திருமணம் கூடுவதாகவும் கூற்று. அடுத்து தட்சிணாமூர்த்தி தெற்கு பார்த்தவாறும் லிங்கோத்பவர் மேற்கு பார்த்தவாறும் பிரம்மா மற்றும் vishnudurgai வடக்கு பார்த்தவாறு உள்ளனர். வலது கையில் சங்கோடு துர்க்கை உள்ளாள். வெளி மண்டபத்தின் தூணில் இரண்டு தலை sarabeswarar கையில் narasimar ஓடு இறக்கையின்றி வடிக்கப்பட்டுள்ளது. கோயில் வளாகத்தின் வடகிழக்கு பகுதியில் நவகிரக சன்னதி அமைந்துள்ளது. சென்னை தாம்பரம் நெடுஞ்சாலையில் tirisulam விமான நிலையம் எதிரில் உள்ள tirisulam ரயில் நிலையம் அடுத்து பிரியும் சாலையில் திரும்பிச் செல்ல ரயில் பாதையை கடந்ததும் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இக்கோயில் அமைந்துள்ளது. சிறப்புகள் நிறைந்த இக்கோயிலுக்கு நீங்களும் வாங்க. இறைவன் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். நன்றி. வாழ்க வளர்க.